வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பண்ணையில் கூண்டுகள் ஆல்ரெடி வச்சுருந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது மாதிரி சேஞ்ச் பண்ண பிறகு பண்ணையே நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குங்க. இடம் நல்லா வசதியாக இருக்குது கோழிகள் மேயிறதுக்கு. இப்போ நம்ம பண்ணையில் வழக்கமாக ஒரு செட்டப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு நாள் குஞ்சுகளாக வாங்கி அதை 30 நாள் வரைக்கும் ப்ரூடிங் செட்டப்பில் வச்சு வளர்த்துட்டு 30 நாளைக்கு அப்புறம் நம்ம பண்ணையில் இருக்கிற கோழி குஞ்சுகளுக்குன்னே தயார் செய்யப்பட்ட அந்த கூண்டில் கொண்டு வந்து விட்டுருவோங்க. இந்த கூண்டில் 30 நாள் வரைக்கும் வச்சுருப்போம். டோட்டலாக 60 நாள் வந்து இது கூண்டில் தான் வளரும். நம்ம பண்ணையில் இருக்க கூண்டில் மட்டுமே 30 நாள் வளர்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை வந்து நான் செஞ்சுருக்கேன். என்ன மாற்றம்னு பார்த்தீங்கன்னா, 30 நாள் கூண்டில் வைக்காமல் 15 நாள் மட்டும் கூண்டில் வச்சுட்டு மீதி 15 நாள் வந்து நான் எப்படியும் 30 நாளைக்கு பிறகு மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுருவேன். மேய்ச்சலுக்கு நான் திறந்து விட்டவுடனே இது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு அந்த கூண்டு கீழேயே தான் இந்த குஞ்சுகள் வந்து ஒரு 2-3 நாளைக்கு நிற்கிது. அது மேய்ச்சலுக்கு சரியான முறையில் போக மாட்டேங்குது. அதுக்காக வேண்டி 15 நாள் மட்டும் நான் இந்த கூண்டில் வச்சுட்டு மீதி 15 நாள் வந்து ஆடுக்குன்னு நான் ஒரு கொட்டகை தனியாக போட்டிருக்கேன். அந்த கொட்டகையில் ஒரு சரி பாதி பிரிச்சுட்டு அதில் நம்ம அவுட்டருக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த வலையை வந்து இதில் பாதி அளவு கட்டிட்டு அதுக்குள்ளே வந்து நான் இந்த 1.5 மாதத்து குஞ்சுகளை அதுக்குள்ளே நான் எடுத்து விட்டுட்டேன். விட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சுகள் வந்து நல்லா சந்தோஷமாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் அலைஞ்சி திரிஞ்சு நல்லா அதுக்கான தீனிகளை நல்லா பொறுக்குனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த வீடியோவில் நான் இதில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ முதல்ல ஆட்டுக்குன்னு போட்டிருக்க கொட்டகைக்குள்ளே நம்ம போகலாம். இதுதாங்க நம்ம ஆட்டுக்குன்னு போட்டிருந்த கொட்டகை. இதில் வந்து நம்ம ஸ்டோரேஜும் வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது நம்ம பண்ணைக்கு தேவையான பக்கெட்டு, குடம், தீவன சாக்கு எல்லாமே இதில் தாங்க வந்து நம்ம வச்சுருந்தோம். ஆடை வந்து இது உள்ள தான் ஃபஸ்ட்டு கட்டி நம்ம வந்து பராமரிச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம கொட்டகையை பெருசுப்படுத்தின பிறகு ஆடு வந்து இந்த கொட்டகைக்குள்ளே அதிகமாக வரமாட்டேங்குதுங்க. அதுக்கு வெளியிலேயே வந்து நின்றுக்குது. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண அந்த செட்டுலேயே வந்து அது ஃபுல்லாகவே இருந்துக்குது. அதனால் நம்ம இந்த கொட்டகையை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இதை வந்து குஞ்சுகள் வளர்க்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், இதில் பாதி அளவு வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு வலையை உள்ளே போட்டுட்டேன். வலையை போட்டுட்டு அதில் வந்து உள்ள குஞ்சுகளை 1.5 மாதத்து குஞ்சுகளாக நான் வந்து உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டேன். சென்டராக வந்து பார்த்திங்கன்னா பறித்து ஒரு பைப்பை பாதி அளவு வெட்டி இதில் தான் நான் வந்து தீனி போட்டிருக்கேன். இதை நான் வந்து அந்த செட்டோட ஃபுல் அளவுக்கு வர மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து கோழிகள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடிட்டு தீனிகளை வந்து நல்லா நல்ல முறையில் வந்து சாப்பிட்டுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சைட்லேயும் கொஞ்சம் வந்து பரவலாக தெளித்து விட்டுருக்கேன். இதையும் சாப்பிட்டுக்குது. அந்த பைப்பில் இருக்க தீவனத்தையும் அதை வந்து சாப்பிட்டுக்குதுங்க. குஞ்சுகள் உள்ளே நல்லா சந்தோஷமாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடி ஆடி நல்லா விளையாடுதுங்க. நல்லா பறக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறதுனால பயந்துக்கிட்டு அது நம்மளையே பார்த்தபடி தான் நின்றுட்டு இருந்தது. இப்போ நான் நடந்து போகிறேன். குஞ்சுகள் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி இலை, குப்பைமேனி தழை, மஞ்சள், சீரகம், மிளகு எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு தினமும் குஞ்சுகளுக்கு இப்படி தாங்க தண்ணி கொடுக்குறோம். நம்ம பச்சை தண்ணி கொடுக்கறதே இல்லை. பெரிய கோழிகளுக்கும் சரி, சின்ன கோழிகளுக்கும் சரி, நாங்கள் இப்படி தான் ரெகுலராக தண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போல் பண்ணால் நோய்கள் வராமல் முன்கூட்டியே பாதுகாத்துடலாங்க.